வணக்கம். ஒரு கிராமத்தில் தாய் தகப்பன் இல்லாமல் யாருமே இல்லாத ஒரு பையன், சிறு பையன் வாழ்ந்து வந்துட்டு இருந்தான். அவன் என்ன பண்ணுவான்னா, அந்த கிராமத்தில் உள்ள எல்லா வீட்டுகளுக்கும் எடுபிடி வேலை செய்வான். கடைக்கு போகிறது, அவங்க சொல்கிற வேலையை செய்கிறது, அப்படி எல்லா வீட்டுக்கும் பாரபட்சம் இல்லாமல் ஓடி ஓடி வேலை செஞ்சுட்டு வந்ததுனால அங்கே இருந்தவங்க அத்தனை குடும்பங்களும் இந்த பையனை தான் புள்ள மாதிரி பார்த்துட்டு ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வீட்டில் இருந்தும் இவனுக்கு சாப்பாடு வரும். இவன் அந்த மாதிரி நல்லா அன்பாகவும் இருந்தாங்களா, இவனும் அவங்க மேலே அன்பாக இருந்தான். இப்படி நாள் உருண்டு ஓடிட்டு இருக்கும்போது இவன் வந்து என்ன செய்கிறான், ஒரு வித்வான் வயசானவர் இது அவர்கிட்ட போய் வேலைக்கு போகிறான். அவருக்கு ஓடி ஓடி அவனுக்கும் அவருக்கும் வேலை செஞ்சு கொடுக்குறான் இவன். அப்போ இருக்கும்போது அவர் என்ன சொன்னார், நமக்கு வயசாயிடுச்சு, சரி நம்மக்கிட்ட இருக்கிற அந்த இந்த பாட்டு திறனெல்லாம் இந்த பையனுக்கு கற்றுக் கொடுப்பானா, அவர் கற்றுக் கொடுக்குறார். இவனும் நல்லா இசையில் நல்லா தேறிடுறான். அப்புறம் அவர் சொல்கிறாரு, நீ கச்சேரி பண்ணலாம் தம்பி, அந்த அளவுக்கு நீ திறமையாயிட்ட அப்படின்னு. அதே மாதிரி நிறைய இடத்துல போய் கச்சேரி பண்ணுறான், நல்லா காசு வருது. இவன் வாலிப வயசாயிடுறான். அப்போது இருந்தாலும் இந்த கிராமத்தில் அந்த எடுபிடி வேலை செஞ்சதை மறக்கறதில்ல. அப்போ ஓடி ஓடி யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ ஓடி ஓடி எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுப்பான் அன்பாக. அத்தனை குடும்பத்தையும் தான் குடும்பம் மாதிரி நினச்சி அங்கே இருக்கிற என்ன வேலையாக இருந்தாலும் ஓடி ஓடி செஞ்சு கொடுப்பான். அப்படி இருக்கும்போது அந்த கிராமத்தில் உள்ள ஒரு பெரியவர் பார்த்து சொல்கிறாரு, இவ்வளோ அன்பாக இருக்கிறியேப்பா, நீ உனக்கும் கல்யாண வயசு வந்துடுச்சுப்பா, உனக்கும் ஒரு கல்யாணம் பண்ணி பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குன்னு. அப்பா சொன்னேன், என்னையே அப்படி சொல்கிறீங்க, எனக்கு அம்மா அப்பா யாருமே இல்லை, சொந்த பந்தமும் இல்லை, எனக்கு யார் பொண்ணு கொடுப்பாங்க என்பது. நீ பார்க்க ரொம்ப அழகாகவும் இருக்க, பணிவாகவும் இருக்க, நல்ல குணம் நிறைஞ்சிருக்குது, உனக்கு ஏன் பொண்ணு தர மாட்டாங்க? இப்போ வேற கச்சேரி பண்ணி கை நிறைய சம்பாதிக்கிற, ஒரு குடும்பம் நடத்துகிற அளவுக்கு உங்ககிட்ட காசு இருக்குது, அப்புறம் ஏன் பொண்ணு கொடுக்க மாட்டாங்கன்னு அவர் சொல்கிறார். அவர் சொல்லும்போது சொ இந்த பையன் சொல்கிறான், அப்படியெல்லாம் யாரும் பொண்ணு தர மாட்டாங்கய்யா அப்படின்னு சிரிச்சிட்டு வந்துடுறான். அப்போ ஒரு நாள் அந்த பெரியவரே ஒரு குடும்பத்தில் பார்த்து ஏற்பாடு பண்ணி ஒரு அழகான பொண்ணை ஏற்பாடு பண்ணி இவனை கூட்டிகிட்டு போய் அந்த பொண்ணை காட்டுறார். அவங்களுக்கு இஷ்டம் ஆகுது, இவனுக்கும் சரின்னு ஒத்துக்கிறான். ஒத்துனா இவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவரே தனி குடித்தனக்கு வீடு பார்த்து தனி குடித்தனம் வைக்கிறார். அவனும் நல்லா சந்தோஷமாக இருக்கிறான். அப்போது இந்த வித்வானும் வித்வான்கிட்ட போய் அங்கே போய் கச்சேரிக்கு போகிறது, இந்த ஊருக்குள்ளே வேலை செய்கிறது, இப்படி இப்படி இவன் இருக்கிறான். அப்போ ஒரு நாள் தன் மனைவி கிட்ட சொல்கிறான், நான் அந்த வித்வானையும் போய் பார்த்துக்கணும், நமக்கு கல்யாணம் பண்ணி வச்ச பெரியவரையும் நம்ம மறக்கக்கூடாது வாழ்க்கையில். அவர் இருந்தனால தான் நீ கிடைச்ச, எனக்கு இந்த வாழ்க்கை கிடைச்சிது. இந்த பெரியவர் இருந்தனால தான் எனக்கு கை நிறைய சம்பாதிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. இந்த ஊர் மக்கள் இருந்ததுனால தான் எனக்கு அன்பு பாசமும் அனாதைன்னு இல்லாமல் வேதனை இல்லாமல் எல்லாரும் சொந்த பந்தமாக இருந்தாங்க. இவங்களையும் நான் மறக்கக்கூடாது, எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சவரையும் மறக்கக்கூடாது, எனக்கு தொழில் அமைஞ்சவரையும் ம மறக்கக்கூடாது. அதுக்கு நீ தான் ஒத்துழைக்கணும்னு, நீ அதனால் எந்த சங்கடமும் படக்கூடாது அப்படின்னு அவன் மனைவி கிட்ட கே கேட்கும்போது மனைவி சொன்னாப்புல, ஐயோ நான் அதெல்லாம் நினைக்கலைங்க, இந்த மூணும் இருந்ததுனால தான் நீங்கள் எனக்கு கிடைச்சிங்க, அதை நீங்கள் எப்போ வேணாலும் மனசார செய்யுங்க, அதுக்கு நான் எந்த இடையூறும் செய்ய மாட்டேன் அப்படின்னு மனைவி சொன்னாலாம். இவன் அதே மாதிரி எப்பவும் போல் எல்லாத்துக்கும் என்ன வேணுமோ செஞ்சுட்டு கச்சேரிக்கும் போயிட்டு அந்த பெரியவங்களை ரெண்டு போய் பார்த்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தானாம்.